அரங்கில் கூடியிருக்கும் எழுத்தாளர்கள், வாசகர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மேடையில் இருக்கும் என் மிகுந்த நேசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நாஞ்சில் சார் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் கீதா கஃபேல எதேச்சையாக சாரை பார்க்குறேன். பார்த்துட்டு அவர்கிட்ட போய் என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு வணக்கம் சொல்கிறேன். சார் உடனே வணக்கம் சொல்லி, ஆ வாங்க வாங்க பக்கத்தில் உட்காருங்க சாப்பிடுவோம், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாரு. திகச்சிட்டேன். ஏன்னா அன்னைக்கு தான் என் வாழ்வில் முதல் முறையாக அவரை பார்க்குறேன். அந்த மாதிரி இலக்கியத்துல இன்னைக்கு பரிச்சயமாகும் ஒரு வாசகனை கூட பல நாள் பரிச்சயம் கொண்ட ஒருவனைப் போல அரவணைப்பதில் முதன்மையானவர் நாஞ்சில் நாடன் சார். அது பதிப்பாளர் செந்தில்குமார் என்னுடைய பெரிய அண்ணன் மாதிரி, பிக் பிரதர். கேள்விகள் கேட்கும் குவிஸ் மாஸ்டர். ஆனால் எல்லா பதில்களுக்கும் எல்லா கேள்விகளுக்கும் அவர்கிட்ட ஒரு பதில் இருக்கும். நண்பர் பாலாஜி பிருத்திவிராஜ் என்னுடைய மிக அணுக்க தோழர், சக இலக்கிய பயணி. நான் மனம் திறந்து உரையாடும் வெகு சில நண்பர்களில் ஒருவர். மேடையில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நண்பர்களை, கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். அந்த நுண்கலை வடிவங்கள் அத்தனையிலும், அது வந்து ஒரு மாடர்ன் ஆர்ட்டா இருக்கலாம், திரைப்படமா இருக்கலாம், அல்லது நவீன இலக்கியமா இருக்கலாம், இது எல்லாத்துலேயும் தொடர்ந்து போர் இலக்கியங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. போர் பற்றிய சித்தரிப்புகள் வந்துகிட்டே இருக்கு. முதல் உலக போர் மீண்டும் மீண்டும் எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு. இரண்டாம் உலக போர் பத்தின அழிவுகள் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய உள்நாட்டு போர்கள் இருந்து ஒடுக்கப்படும் மக்களின் அவலங்கள் குறித்து திரும்ப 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 எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆஹ் கொச்சியில் நடக்கக்கூடிய பினாலைக்கு போனாலும் சரி, இல்ல திரைப்பட விழாக்களுக்கு போனாலும் சரி, தொடர்ந்து இது இந்த கதைகளும் இந்த சித்திரங்களும் மட்டுமே காட்டப்பட்டு கொண்டே இருக்குது வரிசையா. சமீபத்துல போன முறை நாங்க ஆஹ் கேரளா திரைப்பட விழாவுக்கு போயிருந்தப்ப ஒரு நண்பர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சலித்து போயே கேட்டார், ஏன் வருகிற எல்லா திரைப்படங்களும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, உக்ரைனுக்கு ஆதரவாக, ஒடுக்கப்படும் பெண்களுக்கு ஆதரவாக, அல்லது ஒரு வகையில வலதுசாரித்தனத்துக்கு எதிராக இதே படங்களாவே இருந்துட்டே இருக்கு, இதை நம்ம இத்தனை முறை பார்த்துக்கிட்டே இருக்குமே, இது எப்ப முடியும்? அவர் கேட்கல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா ஒரு நூத்தி எண்பது படங்கள் பத்து நாள் திரையிடப்படுதுன்னா நூற்றி இருபது படங்கள் இந்த தன்மை மட்டுமே கொண்டிருக்கு. ஆனா இது ஏன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா வரலாற்றுல இது நிகழ்ந்திருக்கு, இது மீண்டும் நிகழ சாத்தியம் இருக்குன்றத ஒரு கலைஞன் திரும்ப திரும்ப அவன் மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். ஒரு பொது வெளியில ஒரு சாதாரண மனிதன் இதை கடந்துட்டு ஈஸியா வெளியே போயிட முடியும், இதை மறந்துட்டு போயிட முடியும், தன்னோட இயல்பான ரெகுலர் வாழ்க்கையில போயிட முடியும். ஆனா இல்ல, இது நடந்திருக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது ஒரு கலைஞனோட கடமைன்னு நினைக்கிறேன். அது அதில் அவன் ஈடுபட்டிருந்தாலும் சரி, இல்ல பாதிக்கப்படாதவனாக இருந்தாலும் சரி, இந்த அவலத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஆஹ் நமக்கு மனிதனுக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகம். ரெண்டாவது, நம்ம வரலாற்றிலிருந்து எதையுமே கத்துக்கிறதே இல்லை. ஒரு நிலத்தில் ஒடுக்கப்படும் ஒரு இனம் வேறொரு இல வேறொரு நிலத்தில் வேறொரு இனத்தை அவன் ஒடுக்க முடியும். இவ்வளவு கஷ்டங்களும் அனுபவிச்சு வந்த நீ, ஒரு போர்ல தப்பிச்சு வந்த நீ, உன்னால எப்படி இன்னொரு மனிதனை ஒடுக்கப்பட பட முடியுது, எப்படி அவனை வந்து அவலத்துக்குள்ள தள்ள முடியுதுன்னு கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா மறதி தான் நம்மளோட முதன்மையான குணம். வரலாற்றை வெகு ஈஸியா மறந்துட்டு போயிட்டே இருப்போம். அப்போ திரும்ப திரும்ப இந்த போர் இலக்கியங்கள், இந்த போர் அவலங்களை, இந்த போர்களால் ஏற்படும் சேதங்களை, இழப்புகளை, உயிர்விடும் மனிதர்களை ஏன் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு? சொன்னா இதனால ஆக போறது என்ன அப்படின்னா இரண்டு முக்கியமான ஆஹ் விளைவுகளால் ஆகுது. ஒன்று, திரும்ப திரும்ப கூறப்படும் இக்கதைகள் ஒரு பெரிய குற்ற உணர்வை உருவாக்கி அது ஒரு மனிதனின் தலையில் நிறுத்தி வைக்கிறது. என்றென்றைக்கும் மறக்கவே முடியாத ஒரு குற்ற உணர்வை அவன் முதுகுல சுமத்தி வைக்கிறது. இது இது நடந்திருக்கு பாரு, இதுல நீ விடுவிக்கவே முடியாது, விடுதலையாக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ உதாரணமாக இப்ப இந்த நாசிக்களின் கொடுமையை பத்தி இன்றும் கதைகள் எழுதப்படுது, இன்றும் ஆவணப்படங்கள் வெளிவந்துட்டு இருக்கு, படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு வகையில ஜெர்மானியர்கள் அது ஒரு இயல்பாகவே தன்னோட தோல்ல ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே அவங்க இதை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குற்ற உணர்வோட தான் இனி எப்போதும் தலைமுறைகளும் இருக்கும், அப்படிதான் இருக்க முடியும். எப்பவுமே அவங்களுக்கு இது வெளிப்பட வாய்ப்பே கிடையாது. ஒரு வகையில தோணும், ஜெர்மானியர்கள் காலையில எந்திரிச்சாங்கன்னா ஆஹ் ஆமாம் எங்களை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்களோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவங்களோட இயல்பு வாழ்க்கையை அதை உருவாக்கிட்டாங்க. அவங்க எந்த விதத்துல மறைக்கிறது இல்லை. அவங்க செய்த அந்த வரலாற்று அவலங்களை அவங்க மறைச்சு மூடி மறைச்சு நாங்க வேற ஒரு ஆள்னு காட்ட முயற்சிக்கிறது இல்லை. இந்த தன்மைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது கடமையா இருக்கும்னு யோசனையா இருக்கு. சோ அப்படி திரும்ப திரும்ப குற்ற உணர்ச்சியை உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்துறதுல இது முதன்மையாக இருக்கு. நாம எதுவும் தப்பிக்க முடியாது, தப்பிக்கவும் கூடாதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, பிம்பங்களை உடைக்குது. ஒரு போர்ல ஒரு வெற்றி நடக்குது, அப்போ வெற்றி பெற்ற மேல ஒரு பிம்பம் உருவாகுது. என்ன மாதிரி பிம்பம் உருவாகுது? ஒண்ணு வீரன்கிற பிம்பம் உருவாகுது, அல்லது ஒரு சிறந்த போர் செய்யக்கூடிய நாடுங்கிற பிம்பம் உருவாகுது. இந்த பிம்பத்தை இப்போது வரும் இலக்கியங்கள் உடைச்சுக்கிட்டே இருக்கு. நீ ஜெயிச்சதால் மட்டும் நீ பெரிய இல்லை, போரில் வெற்றி என்பது உனக்கு வெற்றி இல்லை அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ உதாரணமாக கடந்த ஒரு பத்து வருடங்கள் நீங்க பார்க்கக்கூடிய அத்தனை எழுத்துக்கள், இந்த கதைகள்ல நம்ம ஒரு கதாபாத்திரம் ஞாபகம் கூட பெயர் இல்லாம போகலாம், ஞாபகம் இல்லாம போகலாம், கதை களம் கூட மறந்து போகலாம், எந்த ஊருங்கிறது கூட அவசியமற்று போகலாம். ஆனா வாசிச்சு முடிச்சப்புறம் உங்களுடைய நாவல ஒரு துளி குருதி சுவையை விற்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட முக்கியத்துவம்ங்கிறது. ஒரு பக்கம் நீங்க எல்லாத்தையும் படிச்சு மறந்து கதைகளை மறந்து தூக்கி போட, இந்த புக்கே மறந்து போனா கூட இது நீங்க வாசிச்சு முடிச்ச இந்த சுவையை கொண்டு வந்து உங்க நாவலை நிறுத்துது. இந்த நிறுத்தக்கூடிய சுவை அதுதான் இந்த துங்கதைகள் செய்யக்கூடிய வேலை. இது உங்களுக்கு கதை சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு டேட்டா கொடுக்க வேண்டியதில்லை, வேற எந்த கற்பனை கூட உங்களுக்கு செய்ய கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா நீங்க கொஞ்சம் நெளிஞ்சு அந்த குருதி சுவையை நாட்களை உள்வாங்கிறதுக்கான ஒரு செயல் இது. அதை வெற்றிகரமாகவே இந்த நூல் செய்து நினைக்கிறேன். இந்த நூலை படைத்தமைக்காக அகர முதல்வனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதை மிக திறம்பட வடிவமைத்த நூல்வன் மணிகண்டன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி.
எழுத்தாளர் நரேன் அவர்களுக்கு நன்றி.
நேர கட்டுப்பாடு காரணமாக அவருக்கு காலம் கருதுக என்ற ஒரு சிட்டையை வழங்கியிருந்தோம். அதற்காக மன்னிப்பை கோரிக்கொள்கிறோம். இதுவரை நேரமும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து அரங்கத்தில் அமைந்திருந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்புரையாற்றிய பாலாஜி பிருத்திவிராஜ், அன்புக்குரிய விமர்சகர் நரேன், நா. செந்தில்குமார், தலைமுறையாற்றிய எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். நன்றி, வணக்கம்.
நீ போ, நீ போ. ஐயா ஆஃப் பண்ணிட்டீங்களா?
தேவி அண்ணி வாங்க.
மணி மணி.
சீக்கிரமா வாங்க.
கட் பண்ணி.